இந்த வருடம் செப்டம்பர் 18ஆம் தேதி அடியேனுடைய வீட்டில் அடியேனும் என்னுடைய கணவரும் சேர்ந்து எங்களுடைய முன்னோர்கள் 3 தலைமுறையினருக்கு திதி தர்ப்பணம் செய்தோம். இந்த திதி தர்ப்பணம் செய்வது இந்த மகாலய பட்சத்தின் போது மிகவும் விசேஷமான ஒரு விஷயமாகும். ஏனெனில் இந்த மகாலய பட்ச 15 நாட்களில் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீட்டிற்கு நாம் செய்யும் இந்த தர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்வதற்காக நேரடியாக கீழே வருகிறார்கள். பித்ருலோகத்தில் வாழும் இவர்களுக்கு இந்த 15 நாட்களும் பரிபூரண அனுமதி அளிக்கப்படுகிறது. அக்னி பகவானுக்கு 2 மனைவியர் இருக்கிறார்கள். அதில் ஒரு மனைவியான ஸ்வாஹா தேவி என்பவர்தான் சுப காரியங்களான ஹோமங்கள் பல செய்து நாம் ஆகுதியாக ஸ்வாஹா ஸ்வாஹா என்று கூறி நெய்யை அக்னியில் சமர்ப்பிக்கும் பொழுது அந்த ஆகுதியை ஏற்றுக்கொண்டு உரிய தேவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறார். மற்றொரு மனைவியான ஸ்வதா தேவி என்பவர்தான் பித்ருக்களுக்கு நாம் அளிக்கும் உணவை அவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறார். நம்முடைய முன்னோர்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்மிடம் நேரடியாக வந்து நாம் அளிக்கும் உணவை பெற்றுக்கொள்ள முடியாது. இப்படி இந்த 15 நாட்களில் நாம் நம்முடைய முன்னோர்கள் 3 தலைமுறையினருக்கு தர்ப்பணம், திதி தர்ப்பணம் செய்யலாம். கணவரின் அம்மா வழியில் 3 தலைமுறையினருக்கும் அப்பா வழியில் 3 தலைமுறையினருக்கும் பொதுவாக ஒரு பிண்டம் என்று வரிசையாக 7 பிண்டங்கள் வைத்து தர்ப்பணம் செய்தோம். இந்த மகாலய பட்சத்தில் நம்முடைய முன்னோர்களுக்காக கோதானம் செய்வது மிகவும் சிறப்பு. அது மட்டுமல்லாமல் அன்னதானம் செய்தே தீர வேண்டும். அது மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். தங்கம், வெள்ளி, தாமிரம், இரும்பு போன்றவைகளை தானம் செய்யலாம். விசிறி தானம், குடை தானம், காலணி தானம், வஸ்திர தானம் போன்ற தானங்கள் செய்வதும் முன்னோர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். இந்த வகையான தான தர்மங்களானது நமக்கு நல்ல பலனை கொடுப்பது மட்டுமல்லாமல் நம்முடைய முன்னோர்களுக்கும் புண்ணிய பலனை கொடுக்கும், நம்முடைய பிள்ளைகளுக்கும் புண்ணிய பலனை கொடுக்கும். இவ்வாறு புண்ணிய பலன் என்று பார்க்கும் பொழுது 3 தலைமுறையினருக்கு நன்றாக புண்ணிய பலனானது கிடைக்கப்பெற்று அதனால் வாழ்வில் எல்லா விதமான முன்னேற்றங்கள், குழந்தை பேறு, உத்தியோக உயர்வு, கடன் தொல்லை இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகி வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான ஒரு அற்புதமான நேரம்தான் இந்த மகாலய பட்சம். மகாலய பட்சத்தில் முன்னோர்களை வழிபட்டு வாழ்வில் உயர்வோம். நன்றி.